ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு ஜெய் குரு பிரசரம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்சுலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்னு முப்பத்தி அஞ்சுக்கு ஹஸ்த நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது இது நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி சொல்றது இந்த விருச்சக ராசிக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய மாற்றங்கள் அதிரடி மாற்றங்கள் அப்படிங்கிறது எந்த ராசிக்கு இல்லாம விருச்சக ராசிக்கு தான் இருக்கு ஏன்னா உங்களுடைய ராசியில உங்க ராசி அதிபதி யாருன்னா செவ்வாய் அவரு ஆட்சி பெறாரு அதே மாதிரி அஷ்டமாதிபதியும் பதினொன்னு கூடையவரும் ஓகேங்களா அவரும் வந்து புதன் உங்களுக்கு அவரும் வந்து உங்க ராசிக்கு வராரு சுக்கரன் வராரு உங்க ராசிக்கு சூரியன் பத்து குடையவர் வந்து சூரியன் அவரும் உங்க ராசிக்கு வராரு நாலு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு வருது அது போக வந்து குரு அஷ்டமத்துக்கு மறுபடியும் அதிசாரத்துல இருந்து அஷ்டமத்துக்கே போறாரு சனி ஐந்தாம் மடத்துல ராகு நாலாம் இடத்துல கேது பத்தாம் இடத்துல இதுதான் கிரகங்கள் முக்கியமா பதினொன்னாம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் இந்த மாதம் பிறக்கும் போது அப்போ என்னன்னா நிறைய லாபங்கள் வரும் உங்களுக்கு இந்த மாதம் கார்த்திகை மாதம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய காசு பணம் வரும் அதே நேரத்துல பிரச்சனைகளையும் சமாளிக்கணும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நிறைய கிரகங்கள் வரும்போது ஒரு விஷயத்த செய்யும்போது இன்னொரு விஷயம் தானா வரும் அது வந்து நல்லதாகவும் பாசிட்டிவாகவும் இருக்கலாம் நெகட்டிவாகவும் இருக்கலாம் ஏன்னா கிரகங்கள் வந்து புதன் வந்து லாபத்தை கொடுக்கக்கூடியவரை உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் அஷ்டமாதிபதி அப்படின்னா தேவையில்லாத டிப்ரெஷன் தேவையில்லாத அவ பெயரை நீங்க ஒரு விஷயம் செஞ்சுருக்கவே மாட்டீங்க அந்த கஷ்டங்கள் தேவையில்லாத உங்களுக்கு கெட்ட பேர் வரதுக்கு உண்டானது அதே மாதிரி வந்து பன்னெண்டு குடையவர் உங்களுக்கு ஏழு குடையவர் நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஏழு குடையவர் யாருன்னா சுக்ரன் அவர் பன்னெண்டாம் அதிபதியும் அவரை அப்போ தேவையில்லாத விரயங்களும் வரும் காசு பணமும் வரும் பிரச்சனையும் சால்வ் ஆகும் எல்லாமே கலந்து ஒரு கதம்பமான மாசம்தான் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகி பிரச்சனைகள் குறையணும் தீமைகள் குறையணும் அப்படின்னா நீங்க வழிபாடு பண்ணணும் இறைவழி வழிபாடு பண்ணணும் முக்கியமா கார்த்திகை மாதம்னாலே என்ன மாதம் கார்த்திகை மாதம் என்ன ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய மாதம் அதாவது கலியுக வரதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயப்பனை நீங்க வழிபாடு பண்ணுங்க நீங்க வந்து சபரிமலைக்கு போறீங்களோ இல்லையோ மாலை போட்டு போறீங்களோ இல்லையோ பட் ஆனா வந்து இந்த மாதம் வந்து ஒரு நாலாவது வந்து ஐயப்பனை வந்து நினைச்சு பஜனை பாடுறதோ அல்லது வந்து அன்னதானம் கொடுக்கறதோ இந்த மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் ஏன்னா உங்களுடைய ராசி விருச்சக ராசி இருக்கு அதுக்கு வந்து மாதங்களில் விருச்சக ராசிக்கு உண்டான மா இது வந்து கார்த்திகை மாதம் ஸோ விருச்சக ராசியும் கார்த்திகை மாதம் ஒன்று தான் ஸோ உங்களுடைய ராசி தான் இந்த மாதம் அதனால் வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் அப்படிங்கிறத கொடுங்க ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணுங்கள் இந்த மாதத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள் காசு பணம் வர்றது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்கள்லேருந்து உங்களைய காப்பாற்றுறது நிறைய தடைகளை வந்து தகர்த்தெறிகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது பத்தாம் அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு வராத அதனால உங்கள் ராசியில இருந்தால் தொழிலில் நல்ல நன்மைகள் தொழிலில் நல்ல வளர்ச்சி காசு பணம் வர்றது நிரந்தரமான வருமானம் வர்றது அதே மாதிரி இன் இது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள் வெளிநாடுகளுக்கு பயணம் தொழில் ரீதியாக வெளிநாடுகளுக்கு பயணம் சொல்வது வெளிமாநிலங்களுக்கு பயணம் சொல்வது வெளியூர் இது மாதிரி அலைச்சல்கள் நிறையா இருக்கும் அதே மாதிரி ஒரு முடிவு போது தொழில் ரீதியாக இருக்கும்போது உங்களுக்கு குழப்பமான மனநிலையில் உங்களுடைய நல்ல களம் விரும்பிகளை கேட்டு கலந்து ஆலோசிச்சுட்டு எடுங்க இருக்கும் போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா மனநிலை அப்படி கரெக்டா ஒரு குழப்பமான மனநிலை அதிகமாக இருக்கும் அதனால நிறைய ஆழ்ந்த நிலையில தியானம் பண்ணுங்க தியானம் அதிகமாக பண்ணுங்க மெடிடேஷன் நிறைய பண்ணுங்க பாசிட்டிவா நிறைய எழுதி பாருங்க உங்களுடைய ராசியில புதன் வந்திருக்காரு பாசிட்டிவா எழுதி பார்க்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும் ஒயிட் கலர் ஷீட்டு க்ரீன் கலர் பெனில் எழுதி பாருங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக எழுதி பார்க்கும்போது நிறைய நன்மைகள் இருக்கும் ஆனால் அதை ப்ரெசென்டென்ஸில் எழுதுங்க அதாவது நிகழ்காலத்தில் ஒரு விஷயம் நடந்துட்டுருக்க மாதிரி உணர்ந்து நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்லா நடக்கும் அதை பாசிட்டிவ் அப்ரிமேஷன் சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி விஷயங்களை எழுதி பாருங்கள் அவள் தொழிலில் நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நான் சொல்லுவேன் அதாவது தேவை உங்களுடைய கொலிக்ஸை பற்றி மற்றவங்க பேசாதீங்க அதனால் அதாவது அவங்களுடைய நல்லதுக்கு நீங்க சொன்னாலும் அத அவங்க கூடியது எடுத்துக்க கூடிய இதுலதான் வந்து இருக்கு சோ அதனால நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அர்த்தத்துல சொல்றீங்க என்ன நோக்கத்துக்காக சொல்றீங்க அப்படிங்கிறது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நபருக்கு புரியாது ஸோ அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு தாமரை இலை தண்ணீர் போல நீங்கள் உத்தியோகஸ்தானத்தில் இருக்கணும் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க வேலையை பார்க்குறீங்க அதுக்கப்புறம் வேலையிலேருந்து திரும்ப வரீங்க தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் பேசாதீங்க அதாவது நீங்கள் பேசுங்க இன்னைக்கு என்ன சமையல் இந்த மாதிரி வேற வேற இது பேசுங்க ஆனால் ஒரு நபரை பற்றியோ அல்லது உங்களுடைய மேல் அதிகாரி பாஸ் இவங்களை பற்றி பேசுகிறது ஒர்க் பாட்டை நிறையா இருக்கிறது இந்த மாதிரி சொல்லாதீங்க அது வந்து உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பேக் ஃபயர் மீன்ஸ் வந்து நீங்கள் சொல்லாத சொன்னீங்கன்னு உங்களைய உங்களைய ஆல்ரெடி நிறைய பட் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் தான் உங்களுக்கு ஈஸியா மிகப்பெரிய லகல்ல துரோகத்தை பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் ஏன்னா அது கால புருஷனுக்கு அஷ்டமாதிபதி அஷ்டம ராசி அதனால் வந்து நீங்கள் உங்களோட எதிரிகளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஏன் அப்படின்னா உங்களை சுற்றி எதிரிகளாக தான் இருப்பாங்க அதனால் உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கணும் உங்களோட விஷயங்களை நீங்கள் முன்னேறி போகிறத தடுக்கணுங்கிறதுக்கு எப்போவுமே ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க ஸோ அதனால எப்பவுமே நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது இந்த மாதம் கூடுதலாக உத்தியோகத்தில் இருக்கவங்க கவனமாக இருங்க இது அப்புறம் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பு விஷயந்தெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது முன்பை விட வந்து நல்ல அதாவது அவங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்துடுது விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் நல்ல கெட்டிக்காரங்களாக இருப்பீங்க நல்ல மதிப்பெண்களை எடுத்து தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு முக்கியமாக அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த மாதம் வந்து நல்ல கிளவரா செயல்படக்கூடிய அமைப்புகள் அதே மாதிரி உயர்கல்வி சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க நிறைய மாற்றங்கள் இருக்கு உங்களுக்கு வந்து நீங்க நினைச்ச இடத்துல வேலை கிடைக்கிறது நினைச்ச மார்க் எடுத்து நல்ல ரேங்க் ஹோல்டராக வந்து காலேஜ்லேருந்து வெளில வர்றது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறது இன்டர்ன்ஷிப் போறது இந்த மாதிரி நன்மைகள் நிறைய பேத்துக்கு இருக்கு படிச்சு முடிச்சுட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பு ரெண்டாம் இடத்தை சனி பாக்குது என்ட்ரி வட்டர் பண்ணுங்க உடனே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு உங்களுக்கு பதவி ஸ்தானாதிபதி பஞ்சமா பஞ்சம ஸ்தானத்துல இருக்கனால ஈஸியா ஒரு பதவி கிடைச்சிடும் அதாவது இந்த சிவில் சர்வீஸ் இந்த மாதிரி எழுதிட்டு ஒரு நல்ல அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யப் பிராப்தமும் இருக்குது திடீர்னு ஒரு உயர் பதவியில் போய் உட்கார்றது ஒரு அரசாங்க பதவியில் போய் உட்காரது இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க உங்களுடைய ராசியில வந்து கிரகங்கள் நாலு கிரகங்கள் இருக்கனால ஒரு வார்த்தையை பேசும்போது கவனமாக பேசுங்க ஏழாம் இடத்தை தான் பார்க்குது அதனால் நீங்கள் ஆப்போசிட் ஏழாம் இடம்ங்கிறது எதிரில் இருக்கக்கூடியவங்க எதிரி கிடையாது நமக்கு எதிரில் இருக்கக்கூடியவங்க ஏழாம் இடம் குறிக்கும் ஸோ அதனால் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட நீங்கள் பேசும்போது கவனமாக பேசுங்க விருச்சக ராசி பெண்கள் எப்பொழுதுமே நினச்ச விஷயங்களை அப்படியே ஃபில்ட்ரு இல்லாமல் பேசிடுவீங்க இது ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு கெட்ட பேரை தான் எப்போவுமே ஏற்படுத்தி கொடுக்கும் பொதுவாகவே விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்போவுமே நல்ல பேரே வாங்க மாட்டாங்க வாங்கவும் முடியாது நீங்கள் நல்லதே செஞ்சால் கூட இது இயற்கை தான் இதை மாற்ற முடியுமா பரிகாரம் இருக்குது அப்படின்னா உங்களோட கையில் தான் இருக்குது அமைதியாக இருந்தீங்கன்னா மாற்றிக்கலாம் ஆனால் அமைதி நீங்க என்னென்னா அமைதியா இருக்க முடியாது மற்றவங்க மேல அக்கறையா தான் இருப்பீங்க அந்த அக்கறையே வந்து உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுக்கும் அதனால குடும்பத்திலையாக இருந்தாலும் சரி வெளியிலையா இருந்தாலும் சரி அமைதி காக்கிறது ரொம்ப நல்லது முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நிறைய நிலை தடுமாறுறது குழப்பமான ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது கடவுளை நம்புங்க அதுக்கு அடுத்தது உங்களுக்குன்னு ஒரு சில நலம்புரிமைகள் இருப்பாங்க அல்லது பேரண்ட்ஸோ அல்லது கணவரோ இவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்களும் யோசிச்சு எடுங்க விருச்சக ராசிக்காரங்க நல்ல நாலேஜ் இன்டெலிஜென்ட் ஸோ அதனால உங்களுக்கே தெரியும் இந்த முடிவை நம்ம எடுத்தால் பாசிட்டிவாக என்ன வரும் நெகட்டிவாக என்ன வரும் ஏன்னா அஷ்டமாதிபதி உங்கள் ராசியில் இருக்காரு பன்னெண்டு கூட விரயத்தை கொடுக்கறவோ உங்களுடைய ராசியில் இருக்காரு அதனால தான் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நிதானத்தை கடைபிடிங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது புதுசாக நிறைய விஷயம் உங்களுக்கு இருக்கு காசு பண சேர்க்கை இருக்கு கணவன் வழி ஆதாயம் உண்டு அதே மாதிரி திருமண பிராப்தம் இருக்கு ராசிக்காரங்களுக்கு வந்து திடீர் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டானது அதே மாதிரி பதிவு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு சந்தான பிராப்தம் இருக்கு விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல வந்து நிறைய அதிர்ஷ்டங்கள் நிறைய நன்மைகள் காத்துக்கிட்டு இருக்கு அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரே நாளில் ஒபாமா அப்படின்னு சொல்லுவோம்ல அதே மாதிரி ஒரு இரவுல வந்து உங்களுடைய வீடியோ வைரல் ஆகுறது மிகப்பெரிய லெவலில் சக்சஸ் ஆகி மிகப்பெரிய லெவலில் ப்ரப்ளீம் ஆகிறது வந்து மில்லியன் கணக்கில் உங்களோட இதெல்லாம் வந்து வியூஸ் போகிறது வீடியோஸ்லாம் வியூஸ் போடுறது அந்த மாதிரி அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள் புது புது வாய்ப்புகள் வரும் காசு பணம் சம்பாதிக்க முடியும் நிறைய வெளியூர் வெளிநாடு பயணங்கள் சென்று அங்கெல்லாம் உங்களுடைய நிகழ்ச்சிகளை நடத்துகிற மாதிரி அமைப்புகள் இருக்குது இதை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் காசு பணங்களை சம்பாதிச்சிடலாம் அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது சூப்பரான டைமு நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்படுறது புது புது விஷயங்களை செய்கிறது உயர் அதிகாரிகளுடைய வாழ்த்துக்களை பெறுறது பாராட்டுகளை பெறுறது அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் அதே மாதிரி அஷ்டமாதிபதியும் இருக்கனால இந்த லஞ்ச லாவணியங்களோ அல்லது உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் வாய் வழி வர்றதுக்கு முன்னாடி ரிட்டன் ஆர்டரை நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க ரிட்டன் ஆர்டர் இருந்தால் மட்டும் அதை செய்யுங்க அஷ்டமாதிபதிங்கும் ஒரு சிக்கலையும் கூட கொடுத்துருவார் அதனால கவனமாக இருங்க முக்கியமாக லஞ்ச லாவணியங்களை ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக இருங்க அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பரான டைமுங்க விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நல்ல டைம் இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளா இருந்த விஷயங்கள் எல்லாமே மாறி உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேமை கொண்டு வரதுக்கு உண்டானது ஒரு உருவாக்குறது அதே மாதிரி வந்து தலைமையிடம் உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கறது மக்களிடையே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு வாங்குறது நன் மதிப்பு மக்களிடையே நன்மதிப்பு வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள் விருச்சக ராசிக்கு இருக்குது அதாவது உங்களுக்கு சில டைம் வந்து அதாவது பத்தாம் இடத்துல கேது இருக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்கு பதவி ஸ்தானத்துல அதனால வந்து நீங்கள் வந்து அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா சில வழிபாடுகளும் சில பரிகாரங்களும் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா க இதில் டவுட்ஸில் கேளுங்க அரசியல்வாதிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் முக்கியமாக வந்து பதவி ஸ்தானத்தில் வந்து ராகு இருக்கும்போது ஒன்று அந்த பதவியை பிடுங்கும் அல்லது வேறு நிலைக்கு மாத்துறது உண்டான அமைப்புகள் இருக்குது அதனால கூடுதலாக அரசியல்வாதிகள் கவனமாக இருக்கணும் ஆனால் காசு பணம் சம்பாதிக்கிறது நிறைய வருமானங்கள் உங்களுக்குன்னு ஒரு விஷயங்களை உருவாக்குறது இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நடக்குங்க பொதுவாக ராசிக்கு இந்த மாதம் வந்து நிறைய நன்மைகள் காசு பணம் விஷயங்களில் மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்